ரணில் விக்ரமசிங்கை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு ஆயிரம் அமெரிக்க டாலர்களை மீட்டா நிறுவனத்துக்கு விளம்பரத்துக்காக யூஸ் பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இலங்கை அந்த வகையில் அதுல இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு சஜித் பிரேமதாஸ். பிரேம அவர் வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு அமெரிக்க தளம் ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், சஜித் பிரேமதாசாவாக இருக்க, அனுரகுமாராவாக இருக்கட்டும், இவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம் அன்பார்ந்த உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டிக் கொண்டு எந்த ஒரு காணொலியை ஆரம்பிக்கின்றேன். இப்போ தெரியும் உங்களுக்கு, இலங்கையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் பேசக்கூடிய ஒரு விஷயம், அதாவது இலங்கையில ட்ரெண்டிங்காக போகக்கூடிய ஒரு விஷயம் சொன்னாங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலாகத்தான் இருக்கும். எங்க பார்த்தாலும் அதே பேச்சாக இருக்கும். ஒரு காலத்திலும் இல்லாத மாதிரி நாற்பது ஜனாதிபதி வேட்பாளர்களை கொண்ட ஒரு ஜனாதிபதி தேர்தலாக இந்த தேர்தல் அமைஞ்சிருக்கிறது. எங்க பார்த்தாலும் ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கட்டும், சஜித் பிரேமதாசாவாக இருக்க, அனுரகுமாராவாக இருக்கட்டும், இவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்ப அதுக்கும் மேலதிகமாக இவர்கள் ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னாங்க, அந்த ரணில் விக்ரமசிங்கை பொறுத்த வரைக்கும் இப்ப தொண்ணூறு ஆயிரம் அமெரிக்க டாலர்களை மீட்டா நிறுவனத்துக்கு விளம்பரத்துக்காக யூஸ் பண்ணியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இலங்கையில பெறுமதி, இலங்கையின் பெறுமதிப்படி இருபத்தி ஏழு மில்லியன் ரூபா மீட்டா நிறுவனத்துக்கு, ஃபேஸ்புக் நிறுவனத்துக்கு அவருடைய உத்தியோகபூர்வமான ஜாயின் ரணில் ஃபேஸ்புக் கணக்கில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய உத்தியோகபூர்வமான அந்த ஃபேஸ்புக் கணக்கால் யூஸ் பண்ணியிருக்கிறாரு. இருபத்தி ஏழு மில்லியன் ரூபா, அதாவது அவருடைய விளம்பரப்படுத்துவதற்காக. ஃபேஸ்புக்கை பொறுத்த வரைக்கும் அதை மாதிரி ஒரு விளம்பர சிஸ்டம் ஒன்று இருக்கின்றது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாம் எதை எதை நோக்கமாக வச்சு அவங்களுக்கு அந்த சல்லியை கொடுக்குறோமோ அந்த விஷயத்தை அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அந்த வகையில் அதில் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு சஜித் பிரேமதாஸ். பிரேம அவர் வந்து நாற்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு அமெரிக்க டாலர்களை செலவச்சிருக்கிறார், செலவு பண்ணியிருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறாரு அனுரகுமார, இருபதுனாயிரத்தி நானூறு அமெரிக்க டாலர்கள் டாலர்களை அவரும் செலவு பண்ணியிருக்கிறார். அதாவது இவர்கள் இந்த மேடைகளில் தேர்தல் பிரச்சாரங்கள் செஞ்சு கொண்டிருக்கின்ற வேளையில அதுக்கு மேலதிகமாகத்தான் இந்த விளம்பரத்தையும் செஞ்சிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி news four RAIS YouTube சேனலாக நான் நினைத்தேன். நிச்சயமாக அதை பகிர்ந்து கொண்டேன். நீங்கள் முதல் தடவையாக இந்த சேனலுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் தர்ற இது மாதிரி அப்டேட்டான நியூஸ்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. மற்றும் ஒரு செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.